இந்த ராசி நட்சத்திரத்தை வைத்து ஒரு மனிதனுடைய தொழிலை தேர்ந்தெடுப்பது அல்லது தொழில் சம்பந்தமான ஆலோசனை கூறுவது, ஜோதிட ரீதியான ஆலோசனை கூறுவது சரியானதா லாஜிக்கானதா அப்படின்னு கேட்டால் சுத்தமான ஹம்பக் அது. சந்திரன் என்ற கிரகம் எதை குறிக்கிறது ஒரு ஜாதகத்தில்? அவருடைய மனோதிடத்தையும் மனோ ஆற்றலையும் மனோ சிந்தனைகளையும் எண்ணங்களையும் குறிப்பிடுகிறது. அம்மாவை குறிப்பிடுகிறது. அவருடைய பயணம், போக்குவரத்து, வீடு, வாகனங்கள், சுகங்களை குறிப்பிடுகிறது. ஒரு கிரகத்துடன் இன்னொரு கிரகம் இணைஞ்சிருந்தால் அந்த ரெண்டு கிரக காரகங்களும் சேர்ந்து ஒரு புதிய தொழிலை ஏற்படுத்துகிறது. உதாரணத்துக்கு சந்திரனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் 1, 5, 9 இருக்குது. அதாவது வந்து சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருக்குது. அல்லது செவ்வாய்க்கு 5, 7, 9 சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து மருத்துவம், போக்குவரத்து, உணவு இந்த மூன்று தொழில்களில் ஏதாவது ஒன்றை செய்கிறார். ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரமோ பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னா இவங்க எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் இவங்களுடைய 35 வயசு வரைக்கும் போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருச்சுன்னா இவங்க எவ்வளோ பெரிய ஸ்டெமினாவோடு இருந்தால் கூட அவங்க அப்பப்போ வேலையை விட்டு வெளியே வந்துருவாங்க. ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சனியும் 1, 5, 7, 9 இருந்தால் அவர் கண்டிப்பாக ஏதாச்சும். பக்தி கெஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் இந்த சேனல் வழியாக ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் நிறைய விஷயங்களை பேசுகிறோம். உங்களுக்கு தொடர்ச்சியாக நிறைய ஜோதிட சந்தேகங்கள் இருக்கலாம். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அதை பற்றி தெளிவாக கேள்வி பதில் நிகழ்ச்சியாக கொண்டு போய் அதை நம்ம பேசலாம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, நிறைய பேர் சார் நான் இந்த ராசி, நான் மீன ராசி, நான் வந்து சிம்ம ராசி, நான் வந்து கன்னி ராசி, நான் எந்த வேலை பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதே போல் இந்த நட்சத்திரத்தை வச்சும் நிறைய ஜோசியக்காரங்க நீங்கள் இந்த வேலைக்கு போகலாம், இந்த வேலைக்கு போகலான்னு பலன் சொல்கிறாங்க. இந்த ராசி நட்சத்திரத்தை வைத்து ஒரு மனிதனுடைய தொழிலை தேர்ந்தெடுப்பது அல்லது தொழில் சம்பந்தமான ஆலோசனை கூறுவது, ஜோதிட ரீதியான ஆலோசனை கூறுவது சரியானதா லாஜிக்கானதா அப்படின்னு கேட்டால் சுத்தமான ஹம்பக் அது. பொதுவாக ராசி என்று இப்போ என்னுடைய ராசி, நான் வந்து ஒரு கும்பராசின்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து கும்பராசிக்காரன் அப்படின்னு நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, என்னுடைய ஜாதகத்தில் கும்பம் என்ற ராசியில் ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு பேர் இருக்குது. அப்போ கும்பம் அப்படிங்கக்கூடிய ராசியில என்னுடைய ஜாதகத்தில் சந்திரன் அங்கே நின்னதுனால நான் கும்பராசிக்காரன். உங்க ஜாதகத்தில் கடகராசி நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்தில் சந்திரன் கடகத்தில் இருக்கு. அப்போ 12 ராசியில் ஏதாச்சும் ஒரு ராசியில சந்திரன் சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க பிறக்கும் பொழுது, அப்போ நீங்க கடகராசியில போகும்போது பிறந்திருக்கீங்க, நான் கும்பராசிக்கு போகும்போது பிறந்திருக்கேன், ஒருத்தர் தனுசு ராசிக்கு போகும்போது பிறந்திருக்காரு, அப்போ அந்த ராசி அந்த ராசின்னு சொல்றோம். இப்போ வந்து இது நம்ம ஊர் நடைமுறை. வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் மேக்சிமம் பார்த்து இந்த சந்திரன் இருக்கக்கூடிய ராசியை பார்க்காமல் சூரியன் இருக்கக்கூடிய ராசியை தான் அவங்க ராசின்னு சொல்றாங்க. சித்திரை மாசம் பார்த்தீங்கன்னா மேச ராசியில சூரியன் இருக்கும். அப்போ பொதுவாக சித்திரை மாசத்துல பிறந்தவங்க எல்லாத்தையுமே மேச ராசிக்காரங்கன்னு சொல்றாங்க. சரியா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து 2.25 நாளைக்கு ஒரு தடவை சந்திரன் ஒவ்வொரு ராசியா மாறி மாறி போகுது. அப்போ நம்ம எல்லாருமே 2.25 நாளைக்கு ஒரு தடவை மாறி மாறி பிறக்கிறவங்க அடுத்தடுத்த ராசியில போறாங்க. ஆனால் இங்கிலீஷ்லயோ இல்லை வேற எல்லா நாடுகளும் என்ன செய்றாங்கன்னா, ஒரு மாசத்துல பிறந்தவங்க எல்லாரும் ஒரு ராசி, அடுத்த மாசத்துல சூரியன் அடுத்த ராசிக்கு போயிருது இல்லையா, அப்ப சித்திரை மாசத்துல பிறந்தவங்க எல்லாமே மேச ராசி, வைகாசி மாசம் பிறந்தவங்க எல்லாம் ரிஷப ராசி, இப்படின்னு சொல்லி மாசத்துக்கு தகுந்த மாதிரி சூரியன் இருக்கக்கூடிய ராசியை வச்சு அவங்க ராசிகளை பிரிக்கிறாங்க. அப்ப இங்க ராசிகளை வைத்து பிரிக்கிறது, இப்ப நம்ம பிருகுநந்தி நாடின்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து என்னன்னா ஒரு ஜாதகத்துல குரு இருக்கக்கூடிய ராசியை தான் அவங்களுடைய ராசின்ற மாதிரி ஒரு பேசிக்கான பழைய மெத்தடுகள்லாம் அதை கொண்டு வராங்க. அப்போ இது என்னன்னா, நம்ம கிரகங்களை அவருடைய அடையாளமாக கொண்டு பிரிக்கிறாமே தவிர இது வந்து அவருடைய வாழ்க்கையை தீர்மானித்து சொல்லாது. சரியா புரிஞ்சுக்கணும். சந்திரன் என்ற கிரகம் எதை குறிக்கிறது ஒரு ஜாதகத்தில்? அவருடைய மனோதிடத்தையும் மனோ ஆற்றலையும் மனோ சிந்தனைகளையும் எண்ணங்களையும் குறிப்பிடுகிறது. அம்மாவை குறிப்பிடுகிறது. அவருடைய பயணம், போக்குவரத்து, வீடு, வாகனங்கள், சுகங்களை குறிப்பிடுகிறது. அப்போ அந்த மனிதனுடைய இந்த தகவல்கள், அவருடைய அம்மா எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, அவருடைய மனம் எண்ணம் எப்படி இருக்கும், அவருடைய வீடு வாகனங்கள் எப்படி இருக்கும், அவருடைய பயண சிந்தனைகள் எப்படி இருக்குன்றதை பற்றி மட்டுமே சந்திரனை வச்சு பேசலாம். அப்போ சந்திரன் இருக்கக்கூடிய ராசியை வச்சு உங்களுடைய வேலை, உங்கள் பொண்டாட்டி, புள்ள, அம்மா எல்லாத்தையுமே அப்பாவை பற்றிலாம் பேச முடியாது. அப்போ ஜோசிக்காரங்க சொல்கிறாங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு காரகங்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அதாவது வந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு காரகங்கள் இருக்குது. இப்போ திருநெல்வேலி அப்படின்னா அல்வா, மதுரைனா மல்லி, திருச்சினா ஒன்று, திண்டுக்கல்னா ஒன்றுன்னு இருக்கு, திண்டுக்கல்னா பூட்டு, இப்படிலாம் இருக்கு இல்லைங்களா? இது போல் கட்டங்களுக்கு ஒவ்வொரு வேல்யூ இருக்குது. அது எதற்குன்னா பலன் சொல்வதற்காக ஒவ்வொரு கிரகங்களும் அங்கே இருக்கும்போது அந்த கிரகத்தினுடைய காரகங்கள் இது மாதிரி செயல்படும்னு சொல்றதுக்காக அதை வந்து பேசிக்காக கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க ஜோசியத்தில். இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த ராசிக்காரர்களா, நீங்கள் இந்த ராசிக்காரர்கள் இப்படி இருப்பீங்கன்னு சொல்லி அந்த ராசிக்காரங்களும் உங்களுக்கு சொல்லிடுறாங்க. நீங்களும் அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் இப்போ நான் என்ன சொல்றேன்னா, டெய்லி வந்து ராசி பலன் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த டிவி எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு இந்த ராசி, இன்னைக்கு வந்து ஒருவேளை நீங்கள் மகர ராசிக்காரர்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு இருந்து ரிஷப ராசிக்கான பலன்களை நீங்கள் கேளுங்க, வேற எதை பற்றியும் கேட்காதீங்கன்னா நாளைக்கும் உங்களுக்கு மேட்சான மாதிரி பலனாக தான் அவர் சொல்லியிருப்பாரு. அது எப்படி சார்னா, நீங்கள் உங்கள் ராசியை மட்டும் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்குறீங்க, அடுத்தவங்க ராசியை அடுத்தவங்க கேட்குறாங்க. அப்போ எல்லாருக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு பொதுவான பலனாக அடிச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த ராசிகளுக்கு பலன் சொல்வது, ராசிகளை வைத்து தொழிலை புரிந்து கொள்வது என்பது சரியான முறையாக ஜோசியத்தில் இல்லை, ஜோசியத்தில் சொல்லப்படவும் இல்லை. பேசிக்காக பாரம்பரிய அஸ்ட்ராலஜியில் 6ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும், 6ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்த அதிபதி, 6ஆம் இடத்த அதிபதி அமர்ந்த இடம், 10ஆம் இடத்த அதிபதி அமர்ந்த இடம், 6ஆம் அதிபதியோ 10ஆம் இடமோ எந்த சாரம் வாங்கியிருக்காங்க, இவங்க யாருக்கு சாரம் கொடுத்துருக்காங்க, யாரால் பார்க்கப்படுறாங்க, இந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இவருடைய தொழிலை தீர்மானிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு சாதாரண ஜோசியம் பார்க்குறாரு இல்லையா, அவர் பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களே நீங்கள் அனைவரும் தங்க வியாபாரம் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லுவார். அவர்கிட்ட போய் ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்வார், 7ஆம் இடம் அதிபதி 10ஆம் இடம் அதிபதி 6ஆம் இடத்த அதிபதிலாம் பார்ப்பார். சரிங்களா? அப்ப நம்மளுக்கு லாஜிக்கா பார்க்கும் பொழுது அந்த கிரக அதிபதிகளை பார்க்கிறார்கள். நம்ம ராஜநாடியில் அப்படி பார்க்கறது இல்லை. நம்ம ராஜநாடியில் எப்படி பார்க்கிறோம்னா, ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக பலமாக பலம் பொருந்தியதாக இருக்கிறது, அடுத்து சனி என்ற கிரகத்துடன் எந்தெந்த கிரகங்கள் திரிகோணத்துல சேர்ந்திருக்கு, சமசப்தத்திலையும் திரிகோணத்திலையும் சேர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப பொதுவாக ஒரு ஜாதகத்தை திறந்தவுடன் சனியுடன் ஒரே ராசியில் சேர்ந்த கிரகங்களோ அந்த கிரகங்களுடைய காரக தொழில்களை ஜாதகர் செய்கிறார். அல்லது சனி உள்ள ராசிக்கு 1, 5, 7, 9வது ராசிகளில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த காரக தொழிலை ஜாதகர் செய்கிறார். அல்லது ஒரு கிரகத்துடன் இன்னொரு கிரகம் இணைஞ்சிருந்தால் அந்த ரெண்டு கிரக காரகங்களும் சேர்ந்து ஒரு புதிய தொழிலை ஏற்படுத்துகிறது. உதாரணத்துக்கு சந்திரனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் 1, 5, 9 இருக்குது. அதாவது வந்து சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருக்குது.
அல்லது செவ்வாய்க்கு 5, 7, 9 சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து மருத்துவம், போக்குவரத்து, உணவு இந்த மூன்று தொழில்களில் ஏதாவது ஒன்றை செய்கிறார். இது மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறமா ஒரு ஜாதகத்தில் வக்கரம், பரிவர்த்தனை, விளிம்பு, ராகு இதுக்கு 1 5 9 ஆட்சி உச்ச நீசம் பெற்ற கிரகங்களுடைய தொழில்களை ஜாதகர்கள் செய்கிறார்கள். இந்த மூணு லாஜிக்கையும் எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு மனிதனுடைய தொழிலை கண்டுபிடிக்கலாம். அப்ப ஒரு ஜாதகத்துல சூரியன் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா அரசு தொழில், சொந்த தொழில், பவர்ஃபுல்லான லீடர்ஷிப் குவாலிட்டி இதெல்லாம் இருக்கும் அவருக்கு. அது மாதிரி பணிகள் செய்வார். சந்திரன் பவர்ஃபுல் ஆச்சுன்னா ஐடி, வெளிநாட்டு பணிகள், உணவு, கேர் எடுக்கக்கூடியது, சொல்லித்தரது, இந்த மாதிரி பணிகள் செய்கிறாங்க. சுக்கிரன் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா banking, finance, textile, media, marketing செய்கிறாங்க. செவ்வாய் பவர் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து மெடிசன், அப்புறமா வந்து கட்டுமானங்கள், தாது பொருள்கள் சம்பந்தமான தொழில் செய்கிறாங்க. புதன் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா லிக்யூட் ஆயில், தண்ணி, chemical, oil industries, food industries, கட்டுமானங்கள், சிமெண்ட், பெயிண்ட்டு இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கப்புறம் மருத்துவம், உணவு இது சம்பந்தமான தொழில் செய்கிறாங்க. சுக்கிரன் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா நான் சொல்லியாச்சு. அடுத்து வந்து குரு அதிகாரம் ஆயிடுச்சுன்னா அட்வைஸ் கொடுக்கறது, ஏஜென்சிஸ் பண்ணுறது, சொல்லித்தரது, கைட் பண்ணுறது, இந்த மாதிரி தொழில் செய்கிறாங்க. சனி அதிகாரம் ஆயிடுச்சுன்னா சர்வீஸ் ஓரியன்ட் தொழில் செய்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்போ அல்லது ஏதாச்சும் சனியுடன் சேர்ந்த கிரகங்களோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தொழில் செய்வாங்கன்றதை புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் தொழிலை கண்டுபிடிப்பதற்கு இன்னும் பல்வேறு காரணிகள் இருக்குது. இப்போ வந்து ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாமல் எல்லா கிரகத்தையும் கூட்டா சேர்த்து வச்சுட்டு சொல்லணும். இன்னொரு விஷயம், ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரமோ பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னா இவங்க எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் இவங்களுடைய 35 வயசு வரைக்கும் போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்துச்சுன்னா இவங்க எவ்வளோ பெரிய ஸ்டெமினாவோடு இருந்தால் கூட அவங்க அப்பப்போ வேலையை விட்டு வெளியே வந்துருவாங்க. ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சனியும் ஒன்றிணைந்து எழும்போது இருந்தால் அவர் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணி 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 வெளியே வந்து கடைசியில் சொந்த தொழிலுக்கு வந்துருவாரு. ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து ஆட்சி, உச்சம், நீசம் பெற்று அல்லது பரிவர்த்தனை விளிம்புல இருந்தா அவர் எப்படிப்பட்ட வேலைக்கு போனாலும் திருப்பி ஒரு பிசினஸ்க்குள்ள வந்துருவாருன்னு சொல்லிட்டு இந்த சனியை வைத்து அடுத்து கிரகங்களுடைய கூட்டுகளை வைத்து இந்த மாதிரி அமைப்புகளை வச்சு ஒரு மனிதனுடைய தொழிலை சொல்லலாமே தவிர வெறுமனை சந்திரனை வைத்து சொல்வது உங்களை கவர்வதற்காக ஜோசியக்காரங்க அந்த மீடியாக்குள்ள வந்து செய்யக்கூடிய ஒரு தந்திர வேலை தானே தவிர வெறும் ராசியை மட்டும் வைத்துக்கொண்டோ அல்லது லக்னத்தை மட்டும் வைத்துக்கொண்டோ அல்லது நட்சத்திரத்தை மட்டும் வைத்துக்கொண்டோ இந்த ஜாதகர் இப்படிப்பட்டவர், இந்த ஜாதகர் இந்த தொழில் செய்வார், இது மாதிரி எந்த ஒரு தகவலையும் யாருனாலும் சொல்ல முடியாது. சரியா புரிஞ்சுக்குங்க. எனவே நாம் பார்க்க வேண்டியது ஒரு ஜாதகத்தில் வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு கிரகங்கள் ஏதாவது இருந்தா, அப்போ ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், புதன் வக்ரமா இருக்கு, செவ்வாய் பரிவர்த்தனை இருக்குன்னா கண்டிப்பா ஒரு மெடிசனுக்குள்ள போவார். ஏன்னா மெடிசன் போறதுக்கான தொழில் கிரகங்கள் வந்து செவ்வாய், புதன், சூரியன், சந்திரன், இந்த 4 கிரகங்களும் பவர்ஃபுல்லா இருந்தா ஒரு மெடிக்கல் போகலாம். ஒரு ஜாதகத்துல சுக்கிரனும் சந்திரனும் இணைஞ்சிருக்கு அல்லது சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனையோ அல்லது ஏதோ ஆயிருக்கு அப்படின்னா அவங்க வந்து சொல்லி கொடுக்கறது, வீடு கட்டி கொடுக்கறது, அழகு, டெக்ஸ்டைல், மீடியா தொழில்களுக்கு போகலாம். மீனராசிலேயோ கன்னிராசிலேயோ ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்தாலும் மீடியாக்குள்ள போகலாம், பேங்கிங் போகலாம். சந்திரன் பவர்ஃபுல்லா இருக்கு, சுக்கிரன் அல்லது குரு பவர்ஃபுல்லா இருக்குன்னா இவங்க ஐடிக்குள்ள பேங்கிங் டொமைன்ல இருப்பாங்க. சந்திரன் பவர்ஃபுல்லா இருக்கு, செவ்வாவும் புதனும் பவர்ஃபுல்லா இருக்குன்னா இவங்க வந்து ஹெல்த் கேர் டொமைனுக்குள்ள இருப்பாங்க. அப்ப இது மாதிரி ஒவ்வொரு விஷயமா பிரிச்சு பிரிச்சு சொல்லணும். அப்ப வந்து ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், அந்த ஜாதகத்துல வந்து குரு மட்டும் பவர்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து அவர் ஏஜென்சிஸ் வாடகைக்கு விடுறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றது, இதுக்கு மாதிரி ஒரு மீடியேட்டர் மாதிரி Job பார்ப்பார். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அவருக்கு சுக்கிரனோ குருவோ ரெண்டுமே பவர்ஃபுல்லாக இருக்குன்னா மீடியா, மார்க்கெட்டிங், அட்வர்டைஸ்மெண்ட்டு நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு, ஆன்லைன் Business பண்ணுறவங்க எல்லாருக்குமே சுக்கிரனும் குருவும் சந்திரனும் பவர்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி வெறுமனே ராசியை மட்டும் வச்சு சொல்லாமல் அவர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், அந்த ஜாதகத்தில் கிரக நிலைகளுடைய கூட்டுகள், ஒரு கிரகத்தை எந்தெந்த கிரகத்தோட அது சேர்ந்துருக்குது, அதுலேருந்து 1 5 9 என்னென்ன கிரகங்கள் இருக்குது, இந்த மாதிரி எல்லா காம்பினேஷனையும் பார்த்து தான் அவருடைய தொழிலை சொல்ல முடியுமே தவிர பொத்தாம் பொதுவாக ராசி, நட்சத்திரம், லக்னம், அதுக்கப்புறமா இப்போ சமீபத்தில் வந்து இந்த திதி யோகம் கரணத்தை வச்செல்லாம் பலன் சொல்கிறாங்க. அப்போ திதி யோக பலன் அது மாதிரி விஷயங்களுக்கு பலன் சொல்வது என்பது இது வந்து புதுசாக ஏதோ ஒன்று அவங்க ஏதோ ஒன்று போட்டு உருட்டுறாங்கன்னு தான் புரிஞ்சுக்கணுமே தவிர, ஏன்னா திதி யோக கரணங்கள் என்பது ஒரு தனி மனித ஜாதகத்திற்கு பலன் கூற வந்தவில்லை. அதான் முகூர்த்த கணிதங்கள்னு சொல்றாங்க. முகூர்த்த கணிதங்கள்னா என்னன்னா, ஒரு நல்லது கெட்டது செய்யறதுக்கு பொதுவான கோயில் புறப்பாடு, ஊர் திருவிழா, சடங்குகள், இது மாதிரி இப்போ சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தொடர்ந்து அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் செய்யணும் அப்படிங்கக்கூடிய சடங்கு குறிப்புகளிலிருந்து எடுத்து பஞ்சாங்க அடிப்படையிலிருந்து எடுத்து செய்யறதுக்காக தான் அந்த திதி யோக காரணங்களை பயன்படுத்துறாங்களே தவிர இதை வைத்து தனி மனிதனுக்கு பலன் கூறுவது என்பது எந்த நூலிலையும் குறிப்பிடப்படலை. ஆனாலும் கூட இந்த திதியில் பிறந்தவன் இப்படி இருப்பான், இந்த கரணத்தில் பிறந்தவன் இப்படி இருப்பான்னு சொல்லிட்டு பொதுவான பலன்களை இப்போ எப்படி நம்ம விஸ்வவசு ஆண்டில் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி இப்போ இடைக்கடார் ஒரு புக் எழுதி வச்சிருக்காருன்ற மாதிரி இந்த மாதிரி பலன்கள் எழுதியிருக்காங்களே தவிர, ஆனால் இது வந்து பெர்ஃபெக்டாக இவர் இப்படி பிறந்தா இப்படி இருப்பாருன்றதுக்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை. எனவே இந்த நட்சத்திரத்தை வைத்து, திதியை வைத்து, லக்னத்தை வைத்து, சந்திரனை வைத்து, ராசியை வைத்து அவருடைய தொழில் இப்படி தான் இருக்குன்றதை யாருனாலையும் சொல்ல முடியாது. அப்படி சொல்வது லாஜிக்கும் இல்லை. நான் சொல்வது போல எல்லா கிரகங்களையும் கலந்து புரிந்து கொண்டு தான் சொல்ல வேண்டும். இது போல இன்னும் நிறைய தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.